ரீசண்டாக நிறைய பேருக்கு பெரிய ஹார்ட் பிரேக்கிங்காக இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா மேகா ஆகாஷ்க்கு கல்யாணமா, அடக்கடவுளே அப்படிங்கிறது தான். சரி, யாரை கல்யாணம் பண்ண போகிறாங்க, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம நெட்டிசன்கள்லாம். சரி, அவர் யார் அப்படிங்கிறத நம்ம இந்த அப்டேட்டில் பார்க்கலாம். தமிழ் அண்ட் தெலுங்குல ரொம்பவே ஃபேமஸான நடிகையாக இருக்கிறவங்க தான் மேகா ஆகாஷ். தமிழில் rajinikanth நடித்த பேட்ட படத்தில் ஒரு முக்கியமான ரோலை நடிச்சிருந்தாங்க. தொடர்ந்து வந்தா ராஜாவா தான் வருவேன், பூமராங், என்னை நோக்கி பாயும் தோட்டா, வடக்குப்பட்டி ராமசாமி, மழை பிடிக்காத மனிதன், இந்த மாதிரி பல படங்கள்ல ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. மேகா ஆகாஷ் நீண்ட நாட்களாக காதலிச்சு வந்த சாய் விஷ்ணு அப்படிங்கிறவங்கள தான் சீக்கிரமாவே கல்யாணம் பண்ண இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்களோட கல்யாணம் சென்னையில செப்டம்பர் 15ஆம் தேதி நடக்க இருக்குது. இதுக்கு முன்னாடி செப்டம்பர் 14 வரவேற்பு நிகழ்ச்சியும் நடக்க இருக்குது. இந்த நிலையில மேகா ஆகாஷோட வருங்கால கணவர் சாய் விஷ்ணு பத்தின முக்கியமான தகவல் தான் இப்போ வெளியாகியிருக்கு. அதாவது காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் எம்பி திருநாவுக்கரசரோட ரெண்டாவது மகன் தான் இந்த சாய் விஷ்ணுவாங்க. சென்னை லயோலா காலேஜ்ல பிகாம் முடிச்சதோட நியூயார்க்ல ஃபிலிம் மேக்கிங் படிச்சுட்டு இயக்குனர் ப ரஞ்சித் கிட்ட காலா, கபாலி இந்த மாதிரியான படங்கள்ல உதவி இயக்குனராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ ஆக்ட்ரஸ் மேகா ஆகாஷ் தன்னோட வருங்கால கணவர் சாய் விஷ்ணுவோட ஆக்டர் rajinikanthோட வீட்டுக்கு போய் திருமணத்துக்கு அழைப்பு வச்சிருக்காங்க. அவரோட திருநாவுக்கரசர் மற்றும் குடும்பத்தினர் இருந்திருக்காங்க. இந்த புகைப்படங்கள் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. திருமண பத்திரிகைகளை காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, சோனியா காந்தி உள்ளிட்ட கட்சி தலைவர்கள் கிட்டையும் திருநாவுக்கரசர் கொடுத்திருக்கிறதால திருமணத்திற்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போ நம்ம சேனல் சார்பாக நம்ம மேகா ஆகாஷ் அவங்களுக்கு நம்மளோட பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கலாம். எஸ், இந்த மாதிரி சினிமா அண்ட் சீரியல் ட்ரெண்டிங்கான நியூஸ், ஹாட் டாபிக்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம tvn சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.